கதையின் தொடர்ச்சி. 26ஆம் அத்தியாயம். நீலகேசி உதயம். குண்டோதரன் வந்துவிட்டு போனதிலிருந்தே சிவகாமியின் சித்த கடலிலே கொந்தளிப்பு அதிகமாயிற்று. மலை போன்ற எண்ண அலைகள் எழுந்து விழுந்து நாற்புறமும் மோதி பாய்ந்து அல்லோகலமாக செய்தன. பொழுது போவது மிகவும் சிரமமாகி ஒவ்வொரு கணமும் ஒரு முடிவில்லாத யுகமாக தோன்றியது. குண்டோதரன் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் திரும்ப திரும்ப நினைவுக்கு கொண்டு வந்தாள். அவனிடம் நாம் உச்சிதமான முறையிலே பேசினோமோ இல்லையோ என்ற சந்தேகம் அடிக்கடி தோன்றியது. மாமல்லரிடம் போய் அவன் என்ன சொல்கிறானோ என்னவோ என்கின்ற கவலையும் அடிக்கடி ஏற்பட்டது. மாமல்லர் வரப்போவது பற்றிய ரகசியத்தை வெளியிட்டு விட வேண்டாம் என்று குண்டோதரன் தனக்கு எச்சரிக்கை செய்ததை நினைத்து கொண்ட பொழுது மட்டும் சிவகாமியின் சோகம் குடிக்கொண்ட வதனத்திலே புன்னகை தோன்றியது. ஆயினும் அந்த எச்சரிக்கை எவ்வளவு அவசியமானது என்பது வெகு சீக்கிரத்திலேயே அவளுக்கு தெரிய வந்தது. குண்டோதரன் வந்து சென்ற மூன்றாம் நாள் வாதாபி நகரம் அளவில்லாத அல்லோகல கல்லோலகத்திற்கு உள்ளாயிருந்தது. அன்றைய தினம் புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தா கலை விழாவுக்காக பயணமாகிறார் என்பதும், பக்கத்திலுள்ள ராஜவீதி வழியாக அவருடைய ஊர்வலம் போகும் என்பதும் சிவகாமிக்கு தெரிந்திருந்தது. தன் வீட்டின் பால்கனியின் வழியாக மேற்படி ஊர்வல காட்சியை காணலாம் என்று அவள் அறிந்திருந்தாள். கடைசியாக பிற்பகல் மூன்றாவது ஜாமத்திலே சக்கரவர்த்தியின் பிரயாண ஊர்வலம் வந்தது. பட்டத்து யானை மீது புலிகேசி சக்கரவர்த்தி கம்பீரமாக வீற்றிருந்தார். அவருக்கு பின்னால் சீவிகையில் நாகநந்தி பிக்ஷுவும் சீன யாத்ரிகரும் சென்றார்கள். அழகிய தங்க ரதத்திலே சக்கரவர்த்தியின் இளம் புதல்வர்கள் மூவரும் அமர்ந்திருந்தார்கள். இன்னும் சக்கரவர்த்தி முன்னாலும் பின்னாலும் சாம்ராஜ்யத்தின் பிரதானத்த அமர்த்தியர்கள், மந்திரிமார்கள், சமாந்தர்கள், சேனநாயக்கர்கள் முதலியோர் பலவித வாகனங்களில் பெருமிதத்துடன் அமர்ந்து சென்றனர். பொது ஜனங்களில் கோலாகல கோஷங்களோடு வாத்திய முழக்கங்களும் சேர்ந்து காதே செவிடாகி விடும்படியாக செய்தன. இதையெல்லாம் பார்த்து சிவகாமியின் காஞ்சியிலே மகேந்திர பல்லவர் மாமல்லபுரத்து கலை விழாவிற்கு கிளம்பும் காட்சி நினைவுக்கு வந்தது. ஆஹா, முன்னொரு காலத்திலே இந்த புலிகேசி எத்தகைய கலை உணர்வே இல்லாத மூர்கனாக இருந்தான். இப்பொழுது எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட்டு விட்டது! இதற்கெல்லாம் என்ன காரணம்? காஞ்சியை பார்த்துவிட்டு வந்ததுதானோ? அந்த ஊர்வல காட்சியை பற்றி பிறகு நினைவு வரும்பொழுதெல்லாம் சிவகாமிக்கு எரிச்சல் உண்டாயிற்று. இந்த புலிகேசியின் ஆடம்பரமும் இருமாப்பும் கூடிய சீக்கிரத்திலேயே அடங்க போகிறதல்லவா என்று எண்ணிய போது ஓரளவு ஆறுதலும் உண்டாயிற்று. இவர்கள் அஜந்தாவிலிருந்து திரும்பி வருவதற்குள்ளே மாமல்லர் இங்கு வந்துவிடக் கூடும் அல்லவா? அதை அறிந்தவுடனே இவர்களுக்கெல்லாம் எத்தகைய திகில் உண்டாகும். யுத்தம் வேண்டாம் என்று தான் குண்டோதரனிடம் சொன்னது தவறு என்று சிவகாமிக்கு அப்பொழுது தோன்றியது. அவளுடைய ஆத்திரத்தை அதிகப்படுத்த இன்னொரு காரணமும் சேர்ந்தது. பட்டத்து யானைக்கு பின்னால் சீவிகையில் சென்ற பிக்ஷு சிவகாமி இருந்த வீட்டின் பக்கம் ஒரு கணம் முகத்தை திருப்பி பார்த்ததாக தோன்றியது. ஆனாலும் நாகநந்தி பிரயாணம் கிளம்புவதற்கு முன்னால் தன்னிடம் மறுபடியும் வந்து விடை பெறுவார் என்று அவள் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. ஆ, இந்த கள்ள பிக்ஷுவுக்கு இவ்வளவு அகங்காரமா என்று எண்ணி ஆத்திரத்தை வளர்த்து கொண்டிருந்தாள். எனவே அன்று மாலை இருட்டுகின்ற சமயத்திலே நாகநந்தி அவள் வீட்டு வாசலிலே குதிரை மீது வந்து இறங்கி உள்ளே பிரவேசித்து வந்தபொழுது சிவகாமி எல்லையற்ற வியப்பு அடைந்தவளாய், சுவாமி, இதென்ன? தாங்கள் அஜந்தா மார்க்கத்திலே போய்க் கொண்டிருப்பதாக அல்லவா நினைத்தேன், போகவில்லையா என்ன என்றாள். கட்டாயம் போகிறேன் சிவகாமி. அஜந்தாவில் எனக்கு மிகவும் முக்கியமான காரியம் இருக்கிறது. அதில் உனக்கு சம்பந்தமும் உண்டு. அதை பற்றி உன்னிடம் சொல்லிவிட்டு போக வேண்டும் என்றுதான் திரும்பி அவசரமாக வந்தேன். இன்றிரவே சக்கரவர்த்தி தங்கியிருக்கும் இடம் போய் சேர்ந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு சிவகாமிக்கு பேச இடம் கொடாமல், இன்று பிற்பகலில் அந்த பக்கம் போன ஊர்வலத்தை பார்த்தாயா என்று கேட்டார் நாகநந்தி பிக்ஷு. ஓ, பார்த்தேன். மகேந்திர பல்லவர்களை திருநாளுக்காக காஞ்சியிலிருந்து மாமல்லபுரத்திற்கு புறப்படும் காட்சி ஞாபகம் வந்தது. ஏதேது, புலிகேசி சக்கரவர்த்தி மகேந்திர பல்லவருக்கு கூட தோற்கடித்து விடுவார் போல இருக்கிறதே என்றாள் சிவகாமி. நிச்சயம் தோற்கடிப்பார், சந்தேகமே இல்லை. வாதாபி சக்கரவர்த்தி இப்பொழுது பழைய இரத்த வெறி கொண்ட புலிகேசி அல்ல, கலை மோகமும் ரசிகத்தன்மையும் கொண்ட புதிய புலிகேசி என்றார் நாகநந்தி. அப்படியானால் அஜந்தாவிலும் கலை விழா கோலாகலமாகத்தான் இருக்கும் என்றாள் சிவகாமி. அதிலும் சந்தேகமே இல்லை. அஜந்தாவில் புத்த பிக்ஷுக்கள் சக்கரவர்த்தியை ஒப்பற்ற முறையிலே வரவேற்று உபசரிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வைபவத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற நாலந்தாவிலிருந்தும் ஸ்ரீ பர்வதத்திலிருந்தும் இன்னும் பல புத்த பீடங்களிலிருந்தும் ஆச்சாரிய புருஷர்கள் பலர் வந்திருக்கிறார்களாம். உனக்கு தெரியுமோ இல்லையோ, வாதாபி சக்கரவர்த்திக்கு இளம் பிரயாயத்தில் அடைக்கலம் தந்து காப்பாற்றிய அஜந்தா சங்கிராமம் தான். ஆயினும் வெகு காலம் வரையிலே அஜந்தா சங்கிராமத்திற்கு சக்கரவர்த்தி எந்தவித உதவியும் செய்யவில்லை. அதற்கு ஜைன முனிவர்கள் இடம் கொடுக்கவில்லை. ராஜாங்கத்திலிருந்து செய்யும் உதவியெல்லாம் சமண மடங்களுக்கும் சமண கோவில்களுக்கும் தான் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி வந்தார்கள். ஆனால் இப்பொழுது சக்கரவர்த்தியின் மனம் மாறிவிட்டது. சமணர், பௌத்தர், சைவர், வைஷ்ணவர், சாக்தர் ஆகிய எந்த மதத்தினராலும் சிற்ப சித்திர கலைகளை வளர்ப்பவர்களுக்கெல்லாம் ராஜாங்கத்திலிருந்து மானியங்கள் கொடுத்து வருகிறார். இதன் காரணமாக இப்பொழுது இந்த சாளுக்கிய சாம்ராஜ்யம் இந்தியாவிலேயே கலை வளர்ச்சியில் சிறந்து விளங்குகிறது. கன்னியாகுப்ஜத்தையும் காஞ்சியையும் வாதாபி தோற்கடித்து விட்டது என்று நாகநந்தி பெருமிதத்துடன் கூறியதை சிவகாமி உண்மையான ஆவலோடு கேட்டுக்கொண்டே வந்தாள்.
சிவகாமி, வாதாபி சக்கரவர்த்தியின் இந்த மனமாறுதலுக்கு யார் காரணம் என்று உனக்கு தெரியுமா என்று நாகநந்தி கேட்டபொழுது, சந்தேகம் என்ன சுவாமி, சகல கலைகளிலும் வல்லவர் மகாரசிகரான நாகநந்தி அடிகள் தானே என்று சிவகாமி பளிச்சென்று விடையறுத்தாள். நாகநந்தியின் முகம் 9 வருடங்களுக்கு முன்பு நாம் பார்த்திருந்ததை போதில் காட்டிலும் இப்பொழுது களை பொருந்தி விளங்கிற்று. முன்னே அந்த முகத்திலே நாம் கண்ட கொடூரம் இப்பொழுது கிடையாது. சிவகாமியின் மறுமொழி அவருடைய முகத்திலே மலர்ச்சியை உண்டாக்கி மேலும் களை பொருந்தியதாக செய்தது. அத்தகைய முகமலர்ச்சியோடு கனிவு ததும்ப காந்த சக்தி வீசிய கண்களினால் சிவகாமியை அவர் நோக்கி, கலைவாணி, நீ கூறியது உண்மை. ரத்தம் தாகம் யுத்த வெறி கொண்டிருந்த புலிகேசியின் கலைமோகம் கொண்ட ரசிகனாக செய்தது நான் தான். ஆனால் அதற்கு முன்னால் என்னை அத்தகைய கலை பித்தனாக பண்ணியது யார், உன்னால் சொல்ல முடியுமா என்று கேட்டார் நாகநந்தி அடிகள். பிக்ஷு குறிப்பிடுவது தன்னைத்தான் என்ற சிவகாமி மனதிற்குள்ளே எண்ணிக்கொண்டாள். ஆயினும் வெளிப்படையாக எனக்கு எப்படி தெரியும் சுவாமி என்று கூறினாள். ஆம், உனக்கு தெரியாதுதான். இதுவரையிலே உனக்கு நான் சொல்லவும் இல்லை. அஜந்தா சங்கிராமத்து சுவர்களிலே எத்தகைய அற்புத சித்திரங்கள், அழியா வர்ணங்களில் தீட்டிய தெய்வீக சித்திரங்கள் இருக்கின்றன என்று உனக்கு தெரியும் அல்லவா? அந்த சித்திரங்களிலே பரதநாட்டியம் ஆடும் பெண்ணின் சித்திரம் ஒன்றும் இருக்கிறது. அந்த சித்திரம்தான் முதல் முதலே எனக்கு கலை மோகத்தை உண்டாக்கிற்று. சிவகாமி, அந்த அற்புத சித்திரத்தை என்றைக்காவது ஒரு நாள் நீ அவசியம் பார்க்க வேண்டும். வீண் ஆசை எதற்காக? அஜந்தா அதிசயங்களை பார்க்கும் பாக்கியம் இந்த ஜென்மத்திலே எனக்கு கிட்ட போவதில்லை என்றாள் சிவகாமி. அப்படி சொல்லாதே. இந்த தடவை நீ எங்களுடன் வராததில் எனக்கும் ஒரு விதத்திலே திருப்திதான். ஏனெனில் இந்த தடவை நீ எங்களுடன் வந்தாயானால் எனக்கும் மன நிம்மதி இராது, உனக்கும் மனம் நிம்மதி இராது. ஆனால் காலம் எப்பொழுதும் இப்படியே இருந்து விடாது, சீக்கிரத்திலே மாறியே தீரும். நாகநந்தி இந்த விதம் சொன்னபொழுது சிவகாமி நெஞ்சிலே சுரீர் என்றது. நாகநந்தியை அவள் கூர்ந்து நோக்கி, காலம் எப்படி மாறும், என்ன விதத்திலே மாறும் என்று கேட்டாள். நீ இந்த கூண்டிலிருந்து விடுதலை அடைந்து வான்வெளியிலே உல்லாசமாக பாடிக்கொண்டு சஞ்சரிக்கும் காலம் சீக்கிரத்தில் வரலாம், ஒரு நாளும் வரப்போவதில்லை என்று சொல்லி பெருமூச்சு விட்டாள் சிவகாமி. அப்படியானால் உன்னுடைய சபதம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உனக்கே இல்லையா என்று நாகநந்தி கேட்டார். சிவகாமி பல்லை கடித்து சமாளித்துக் கொண்டு, இல்லை, அந்த நம்பிக்கையை நான் இழந்து எத்தனையோ நாளாயிற்று என்றாள். ஆனால் அவளுடைய மனதிலே பெரும் பீதியும் கலக்கமும் குடிக்கொண்டன. இந்த வஞ்ச பிக்ஷு ஏதாவது சந்தேகிக்கிறாரா? நம்மிடம் உண்மை அறிய பார்க்கிறாரா? ஒருவேளை குண்டோதரன் இவரிடம் சிக்கிக் கொண்டிருப்பானோ? சிவகாமி, உன்னுடைய சபதம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையை நீ இழந்து விட்டாய். ஆனால் சபதம் நிறைவேறாமல் நீ இந்த ஊரை விட்டு கிளம்பவும் மாட்டாய், அப்படித்தானே? ஆம் சுவாமி, அப்படிதான் என்று சிவகாமி தயக்கமின்றி மறுமொழி கூறினாள். அப்பொழுது குண்டோதரனுடைய எச்சரிக்கையை அவள் நன்றியுடன் நினைத்து கொண்டாள்.
ஆக உன்னை இந்த கதிக்கு உள்ளாக்கிய ஒரு நாளும் நான் உடன்பட மாட்டேன். சிவகாமி, நேற்று சீன பெரியாரிடம் சொன்னது போல செய்ய வேண்டியதுதான். மாமல்லர் வந்து உன் சபதத்தை நிறைவேற்றி வைக்காவிடில் நானே நிறைவேற்றி வைக்கிறேன். இந்த நகருக்கு என் கையாலேயே நெருப்பு வைத்து கொளுத்தி விடுகிறேன். ஹா, இதென்ன பேச்சு? இந்த பைத்தியக்காரியின் பிடிவாதத்திற்காக தாங்கள் ஏன் அத்தகைய கொடிய காரியத்தை செய்ய வேண்டும்? வேண்டவே வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். அப்படியானால் நீயாவது உன்னுடைய அர்த்தமற்ற சபதத்தை விட்டுவிட வேண்டும். பேச்சை மாற்ற தீர்மானித்த சிவகாமி, சுவாமி, என்னை பற்றி இவ்வளவு பேசியது போதும், தங்களை பற்றி சொல்லுங்கள், அஜந்தாவை பற்றி பேசுங்கள் என்றாள். ஆம், முக்கியமாக என்னை பற்றி பேசுவதற்காகத்தான் வந்தேன். அஜந்தாவில் நான் புனர்ஜென்மம் எடுக்கப் போகிறேன். திரும்பி வரும்பொழுது காவி உடை தரித்த புத்த பிக்ஷுவாக வரமாட்டேன். பட்டு பீதாம்பரம் அணிந்து நீலகேசி மகாராஜாவாக வருவேன் என்று நாகநந்தி கூறியதும் சிவகாமி வியப்புடனே அவரை ஏறிட்டு பார்த்தாள். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.